முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 128. தலைப்பு துரியோதனனை கட்டுங்கள் என்ற கிருஷ்ணன். Bind Duryodhana, said Krishna. Udyoga Parva section 128 Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் 57. இந்த பதிவின் சுருக்கம்: துரியோதனனை நிந்தித்த கிருஷ்ணன் பாண்டவர்களுக்கு அவன் செய்த தீமைகளை சுட்டிக்காட்டியது. சமாதானம் செய்யவில்லை எனில் துரியோதனனை கௌரவர்களை கட்டி போட்டு பாண்டவர்களிடம் ஒப்படைப்பார்கள் என்று துரியோதனனிடம் துச்சாசனன் சொன்னது. கௌரவ சபையை விட்டு துரியோதனன் வெளியேறியது. குலத்தின் நன்மைக்காக துரியோதனனை கட்டி பாண்டவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு சமாதானத்தை நிறுவுவதே நல்லது என கிருஷ்ணன் திருதராஷ்டிரனிடம் சொன்னது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 128 துரியோதனனை கட்டுங்கள் என்ற கிருஷ்ணன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். கோபத்தில் சிவந்த கண்களுடன் இருந்த தாசார்ஹ குலத்தோன் அந்த கிருஷ்ணன் ஒரு கணம் சிந்தித்து குருக்களின் சபையில் இருந்த துரியோதனனிடம் சொன்னான், வீரர்களின் படுக்கையை நீ விரும்புகிறாயா? அதை உன் ஆலோசகர்களுடன் இந்த அமைச்சர்களுடன் சேர்த்து நிச்சயமாக நீ அடைவாய். சிறிது காலம் காத்திரு. இதைத் தொடர்ந்து பெரும் அழிவு வரப்போகிறது. ஓ சிறுபுத்தி கொண்டவனே துரியோதனா, நீ பாண்டவர்களுக்கு எக்குற்றமும் இழைக்கவில்லை என்றா கருதுகிறாய்? கூடியிருக்கும் ஏகாதிபதிகளே அதை தீர்மானிக்கட்டும். ஓ பாரதா, துரியோதனா, உயரான்ம பாண்டவர்களின் செழிப்பை கண்டு வருந்திய நீ சூதாட்ட போட்டி குறித்து திட்டமிட்டு சுபலனின் மகனுடன் இந்த சகுனியுடன் சேர்ந்து சதி செய்தாய். ஓ ஐயா, அறம் சார்ந்தவர்களும் நேர்மையானவர்களும் மேன்மையானவர்களுமான உனது சொந்தங்களால் அந்த பாண்டவர்களால் கபடமுள்ள சகுனி போல எப்படி வேறு வகையில் தீச்செயலில் ஈடுபட முடியும்? ஓ பெரும் அறிவுடையவனே துரியோதனா, நல்லோரின் அறிவையும் சூதாட்டம் திருடிவிடும். மேலும் தீயோரை பொறுத்தவரையில் பிளவும் கொடிய விளைவுகளுமே அதிலிருந்து, அந்த சூதாட்டத்திலிருந்து எழும். நீதிமிக்க நடத்தை கொண்டோரிடம் கலந்தாலோசியாமல் உன் பொல்லாத ஆலோசகர்களை இந்த அமைச்சர்களை கொண்டு சூதாட்ட போட்டியின் வடிவில் பெரும் ஆபத்துக்கான அந்த பயங்கர ஊற்றுக்கண்ணை நீயே திட்டமிட்டு உற்பத்தி செய்தாய். ஒரு சகோதரனின் மனைவியை அவமதிக்கவோ அல்லது சபைக்கு இழுத்து வந்த திரௌபதியை நோக்கி நீ பயன்படுத்திய மொழிகளைப் போல அவளிடம் அதாவது சகோதரனின் மனைவியிடம் பேசவோ இயன்றவன் உன்னை போல வேறு எவன் இருக்கிறான்? உன்னதமான பெற்றோரை கொண்டவளும் அற்புதமான நடத்தை கொண்டவளும் தங்கள் உயிரை விட அன்புக்குரியவளுமான பாண்டு மகன்களின் அந்த பாண்டவர்களின் பட்டத்து ராணியை, அந்த திரௌபதியை நீ இப்படியே, அதாவது மேற் சொன்னது போலவே நடத்தினாய். எதிரிகளை தண்டிப்பவர்களான குந்தியின் மகன்கள் காட்டுக்கு புறப்பட்ட போது அவர்களது சபையில் துச்சாசனன் என்ன வார்த்தைகளை சொன்னான் என்பதை கௌரவர்கள் அனைவரும் அறிவார்களே. எப்போதும் தங்கள் நடத்தையில் சரியாக இருப்பவர்களும் பேராசையால் கரைபடியாதவர்களும் அறம் பயில்வதில் எப்போதும் ஈடுபடுபவர்களும் நேர்மையானவர்களுமான தனது சொந்தங்களிடமே இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொள்ள இயன்றவன் உன்னை தவிர வேறு எவன் இருக்கிறான்? கர்ணன், துச்சாசனன் மற்றும் நீ ஆகியோர் இதயமற்றவர்களும் இழிவானவர்களும் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய மொழியையே திரும்ப திரும்ப பேசினீர்கள். பாண்டுவின் மகன்கள் சிறுவர்களாக இருந்தபோது அவர்களது தாயோடு, அதாவது குந்தியோடு சேர்த்து வாரணாவதத்தில் வைத்து அவர்களை உயிருடன் எரிக்க நீ மிகுந்த சிரமப்பட்டாய். எனினும் அந்த உனது முயற்சி வெற்றியால் மகுடம் சூட்டப்படவில்லை. உனது அந்த முயற்சி பலிக்கவில்லை. அதன் பிறகு தங்கள் தாயுடன் கூடிய பாண்டவர்கள் ஏகசக்கரம் எனும் நகரில் ஓர் அந்தணன் வீட்டில் நீண்ட நாள் மறைந்து வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. உனது திட்டமிடல்கள் ஒன்றும் வெற்றியடையவில்லை. எனினும் விஷம், பாம்புகள், கயிறுகள் என எல்லா வழிகளிலும் நீ பாண்டவர்களை அழிக்க முயன்றிருக்கிறாய். இப்படிப்பட்ட உணர்வுகளுடன் அவர்களிடம் இவ்வளவு வஞ்சகமாக நடந்து கொண்ட நீ அந்த உயர் ஆன்ம பாண்டவர்களுக்கு எதிராக எக்குற்றத்தையும் நீ செய்யவில்லை என்று எப்படி சொல்கிறாய்? ஓ பாவியே துரியோதனா, அவர்கள் உன்னிடம் இறந்து, அதாவது கெஞ்சி கேட்டாலும் அவர்களது தந்தை வழி பங்கான நாட்டை அவர்களுக்கு கொடுக்க நீ விரும்பவில்லை. செழிப்பையெல்லாம் இழந்து நீ கீழே கிடத்தப்பட்ட பிறகே அவர்களுக்கு அதை கொடுப்பாய். இதயமற்றவன் போல பாண்டவர்களுக்கு எண்ணிலடங்கா குற்றங்களை இழைத்துவிட்டு அவர்களிடம் வஞ்சகமாக நடந்து கொண்டு வேறு வகையான ஆடையில், அதாவது தோற்றத்தில் தோன்ற இப்போது முயல்கிறாய். உனது பெற்றோர் பீஷ்மர், துரோணர், விதுரர் ஆகியோரால் மீண்டும் மீண்டும் சமாதானம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டும் ஓ மன்னா துரியோதனா, நீ இன்னும் சமாதானத்தை செய்து கொள்ளவில்லை. ஓ மன்னா துரியோதனா, உனக்கும் மற்றும் யுதிஷ்டிரன் ஆகிய இருவருக்கும் சமாதானத்தால் உண்டாகும் பயன் பெரியதாகும். எனினும் அமைதி உனக்கு தன்னை பரிந்துரைக்கவில்லை. அமைதியை நீ விரும்பவில்லை. இதில் புத்தி குறைவை காட்டிலும் வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? உனது நண்பர்களின் வார்த்தைகளை மீறிய நீ உனது நன்மைக்கான எதையும் எப்போதும் அடைய முடியாது. ஓ மன்னா துரியோதனா, நீ செய்யப்போகும் செயல் பாவம் நிறைந்ததும் மதிப்பற்றதுமாகும் என்றான் கிருஷ்ணன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். தாசார்ஹ குலத்தோன், அதாவது அந்த கிருஷ்ணன் இதை சொல்லிக் கொண்டிருந்த போது படி உணர்ச்சி கொண்ட துரியோதனிடம் பேசிய துச்சாசனன் குருக்களுக்கு மத்தியில் இவ்வார்த்தைகளை சொன்னான். ஓ மன்னா துரியோதனரே, நீர் விருப்பத்துடன் பாண்டவர்களிடம் சமாதானம் செய்து கொள்ளவில்லை எனில் உம்மை உமது கையையும் காலையும் கட்டி நிச்சயம் கௌரவர்களே அந்த குந்தியின் மகனிடம், அந்த யுதிஷ்டிரனிடம் ஒப்படைத்து விடுவார்கள். ஓ மனிதர்களில் காளையே துரியோதனரே, பீஷ்மர், துரோணர் மற்றும் உமது சொந்த தந்தை ஆகியோர் வைகர்த்தனன் மகனையும், அதாவது இந்த கர்ணனையும் உம்மையும் மற்றும் என்னையும் சேர்த்து நம் மூவரையும் பாண்டவர்களிடம் ஒப்படைத்து விடுவார்கள் என்றான் துச்சாசனன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். தீயவனும் வெட்கங்கெட்டவனும் கீழ்ப்படியாதவனும் மரியாதை தெரியாதவனும் வீணனுமான சுயோதனன், அந்த துரியோதனன் தனது தம்பியின் இவ்வார்த்தைகளை கேட்டு பெரும் பாம்பு போல பெருமூச்சு விட்டு கோபத்தால் தனது இருக்கையை விட்டு எழுந்து விதுரன், திருதராஷ்டிரன், பெரும் மன்னனான பாகலீகன், கிருபர், சோமதத்தன், பீஷ்மர், துரோணர், ஜனார்த்தனன், கிருஷ்ணன் ஆகியோரையும், ஏன் உண்மையில் அங்கிருந்தவர்கள் அனைவரையும் அவமதிக்கும் வகையில் சபையை விட்டு வெளியேறினான் துரியோதனன். அந்த மனிதர்களில் காளையானவன், அதாவது அந்த துரியோதனன் சபையை விட்டு வெளியேறுவதைக் கண்ட அவனது தம்பி துச்சாசனன், அவனது அனைத்து ஆலோசகர்கள், அதாவது அமைச்சர்கள் மற்றும் அனைத்து மன்னர்கள் ஆகியோர் அவனை, அந்த துரியோதனனை பின்தொடர்ந்து சென்றனர். கோபத்தில் எழுந்து தனது தம்பிகளுடன் சபையை விட்டு வெளியேறிய துரியோதனனைக் கண்ட சந்தனுவின் மகன் பீஷ்மர் சொன்னார், அறம், பொருள் ஆகியவற்றை தள்ளிவிட்டு கோபத்தின் தூண்டுதலை பின்பற்றுபவனுடைய எதிரிகள் அவன் விரைவில் துன்பத்தில் மூழ்குவதைக் கண்டு மகிழ்கிறார்கள். திருதராஷ்டிரனின் இந்த தீய மகன் துரியோதனன் தனது நோக்கங்களை அடைய உண்மையான வழிகளை அறியாதவனும் தனது ஆட்சியுரிமையை வீணடிக்கும் மூடனும் கோபம் மற்றும் பேராசையின் கட்டளைகளுக்கு மட்டுமே கீழ்ப்படிபவனும் ஆவான். ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, சத்திரியர்கள் அனைவரின் அழிவு நேரமும் வந்துவிட்டதை நான் காண்கிறேன். ஏனெனில் அந்த மன்னர்கள் அனைவரும் மாயையால் தங்கள் ஆலோசகர்களுடன் துரியோதனனை பின்பற்றிச் செல்கிறார்களே என்றார் பீஷ்மர். பீஷ்மரின் இவ்வார்த்தைகளை கேட்டவனும் பெரும் சக்திகளை உடையவனுமான தாமரை கண்ணனான தாசார குலத்தோன் கிருஷ்ணன் பீஷ்மர் மற்றும் துரோணரின் தலைமையில் இன்னும் அங்கே இருந்தோரிடம் சொன்னான், குருகுல முதியவர்கள் அனைவரையும் குற்றவாளிகளாக்கும் இதுவும் ஒரு பெரிய அத்துமீறலே. ஏனெனில் அவர்கள், அதாவது குருகுலத்தின் பெரியோர், அரசுரிமையின் இன்பத்தில் திளைக்கும் அந்த தீய மன்னனை, அந்த துரியோதனனை பலவந்தமாக பிடித்து கட்டி போடவில்லையே. எதிரிகளை தண்டிப்பவர்களே, இதை செய்ய நேரம் வந்துவிட்டதாகவே நான் நினைக்கிறேன். இது செய்யப்பட்டால், அதாவது துரியோதனன் கட்டப்பட்டால், அது நல்ல பலனை கொடுக்கக்கூடும். பாவமற்றவர்களே, உண்மையில் உங்கள் சம்மதத்தின் விளைவால் நான் சொல்வதை நீங்கள் ஏற்றால், ஓ பாரதர்களே, நான் பேசும் வார்த்தைகள் விரைவில் நல்ல விளைவுகளை உண்டாக்கும். முதிய போஜ மன்னரால், அதாவது உக்கிரசேனரால் தவறாக நெறிப்படுத்தப்பட்ட அவரது தீய மகன் கம்சன் தனது தந்தையின் அரசுரிமையை அவரது வாழ்நாளிலேயே பறித்துக் கொண்டு மரணத்துக்கு தன்னை ஆளாக்கிக் கொண்டான். உண்மையில் உக்கிரசேனரின் மகனான கம்சன் தனது உறவினர்கள் அனைவராலும் கைவிடப்பட்டு சொந்தங்களுக்கு நன்மை செய்ய விரும்பிய என்னால் ஒரு பெரும் மோதலில் கொல்லப்பட்டான். எங்கள் சொந்தங்களுடன் கூடிய நாங்கள் ஆகூகரின் மகனான உக்கிரசேனருக்கு உரிய மரியாதையை செலுத்தி போஜர்களின் அரசை பெருக்குபவரான அவரை, அந்த உக்கிரசேனரை மீண்டும் அரியணையில் நிறுவினோம். யாதவர்கள், அந்தகர்கள், விருஷ்ணிகள் ஆகிய அனைவரும் அவர்களது முழு இனத்திற்காகவும் கம்சன் என்ற தனி மனிதனை கைவிட்டு செழிப்பையும் மகிழ்ச்சியையும் அடைந்தார்கள். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, தேவர்களும் அசுரர்களும் போருக்காக அணிவகுத்து ஆயுதங்களை உயர்த்திய போது அனைத்து உயிரினங்களின் தலைவனான பரமேஷ்டின், அதாவது அந்த பிரம்மா, நம்மிடையே உள்ள இந்த வழக்கிற்கும் பொருந்தும்படி இப்படியே சொன்னான். உண்மையில் ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, உலகத்தில் வசித்தோர் அனைவரும் இரு கட்சிகளாக பிரிந்து கொல்லப்படும் போது தெய்வீகமானவனும் அண்டம் தோன்ற புனித காரணனுமான அந்த படைப்பாளன் பிரம்மன் தனக்குள் சொன்னார், இந்த போரில் தானவர்களுடன் கூடிய அசுரர்களும் தைத்தியர்களும் வீழ்த்தப்படுவார்கள். ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள் மற்றும் தேவலோகவாசிகள் வெல்வார்கள். உண்மையில் தேவர்களும் அசுரர்களும் மனிதர்களும் கந்தர்வர்களும் நாகர்களும் ராட்சசர்களும் இந்த போரில் கோபத்தால் ஒருவரை ஒருவர் கொல்வார்கள் என்றான். இப்படி நினைத்தவனும் உயிரினங்கள் அனைத்திற்கும் தலைவனுமான பரமேஷ்டின் பிரம்மா தர்மனை, அதாவது தர்மதேவனை நோக்கி சொன்னான், தைத்தியர்களையும் தானவர்களையும் கட்டி போட்டு அவர்களை வருணனிடம் ஒப்படைப்பாயாக என்றான். இப்படி சொல்லப்பட்ட தர்மன் பரமேஷ்டினின், அதாவது அந்த பிரம்மனின் கட்டளையின் பேரால் தைத்தியர்களையும் தானவர்களையும் கட்டி வருணனிடம் ஒப்படைத்தான். நீர்நிலைகளின் தலைவனான வருணன் தர்மனின், அதாவது அந்த யமனின் பாசக்கயிறாலும் தன்னுடைய பாசக்கயிறாலும் அந்த தானவர்களை கட்டி கடலின் ஆழங்களில் அவர்களை வைத்து கவனமாக பாதுகாத்தான்.
அதே வழியில் துரியோதனன், கர்ணன், சுபலனின் மகன் சகுனி, துச்சாசனன் ஆகியோரை கட்டி பாண்டவர்களிடம் ஒப்படைப்பீராக. ஒரு குடும்பத்துக்காக தனிப்பட்ட ஒருவனை தியாகம் செய்யலாம். ஒரு கிராமத்திற்காக ஒரு குடும்பத்தை தியாகம் செய்யலாம். ஒரு மாகாணத்திற்காக, அதாவது ஒரு நாட்டிற்காக ஒரு கிராமத்தை தியாகம் செய்யலாம். ஓ ஏகாதிபதி, இறுதியாக ஒருவனின் சுயத்துக்காக முழு பூமியையும் தியாகம் செய்யலாம். ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, துரியோதனனை கட்டி போட்டு பாண்டவர்களுடன் சமாதானம் செய்வீராக. ஓ சத்திரியர்களில் காளையே, உம் நிமித்தமாக சத்திரிய குலம் முழுமையும் கொல்லப்படாதிருக்கட்டும் என்றான் கிருஷ்ணன். இத்துடன் Udyoga Parvam பகுதி 128 துரியோதனனை கட்டுங்கள் என்ற கிருஷ்ணன் இப்பதிவு நிறைவுற்றது.